அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட போகிறோம். இப்போ அதுக்காக தான் நான் அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அட்டையை போட்டு அது மேலே மண்ணை கொட்டி அது மேலே நான் அந்த ஒரு குட்டி அடுப்பை வச்சு அடுப்பை எரிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் அடுப்பு வந்து நான் எரிய வேணாம் அப்படிங்கிறது என்கிட்டயே சவால் விட ஆரம்பிச்சிருச்சு. அதை கஷ்டப்பட்டு அது எரிய வச்சு அதில் மண்ணெண்ணெயை ஊற்றி அதை எரிக்க வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு வழியாக அடுப்பை எரிச்சாச்சு. இப்போ அடுப்பில் பானையும் வச்சாச்சு. இந்த பானையில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். நல்லா ஊற்றி அந்த பானை கொதிக்கிறதுக்காட்டி இந்த அடுப்பு எரிக்கிறதுக்காட்டி என் கண்ணெல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு. அதில் கொஞ்சோண்டு பாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அப்பப்போ அடுப்பு வந்து எரியுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ஊதாக்கோல் வச்சு ஊதுகோல் வச்சு ஊதிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடுப்பு எரியும். ஏன்னா நம்ம எரிக்கிற அடுப்பு குட்டி அடுப்புங்கிறதுனால ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு வழியாக அதை எரிய வச்சு பொங்க வச்சு இப்போ நம்ம அரிசியும் அதில் பச்சரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கிறோம். பொங்கி விட்டோம்னா அடுப்பும் நுழைஞ்சி எல்லாமே போயிடும். அதனால் இதில் நம்ம நாட்டு சக்கரை கொஞ்சோண்டு சேர்த்து எந்த அளவுக்கு வேணுமோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் ஒரு இன்ச்சு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் அடுப்பு அப்பப்போ எரியுதா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு நம்ம பொங்கல் ரெடியாகி வந்துருச்சு. வேறு லெவல். நம்ம கூட்டாஞ்சோறு இருக்கிறதுனால இப்படி தான் இருக்கும்.
Thank you for watching and subscribe my channel.